Welcome to tasty cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான பரோட்டா எப்படி வீட்டிலே ஈஸியாக பிகினர்ஸ் கூட போடலான்னு நம்ம அந்த மாதிரி தாங்க இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. டக்குன்னு இன்றைக்கி நான் சொல்லித்தர மெத்தடில் அரை கிலோ அளவுக்கு தான் இன்றைக்கி நான் சொல்லித்தர போகிறேங்க. எவ்வளோ உப்பு போடணும், எவ்வளோ சீனி, அதுக்குண்டான மெஷர்மெண்ட்டு எப்படி நம்ம போடணும், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கட் பண்ணாமல். அப்போ தான் உங்களுக்கு புரியுங்க. வீடியோ ரொம்ப ஈஸியான பரோட்டா தான். பரோட்டா செய்ய எவ்வளோ கஷ்டம்னு நினப்போமா, இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ தானான்னு உங்களுக்கு தோணுங்க. அந்த மாதிரி சிம்பிளாக இன்றைக்கி அக்கா நான் சொல்லித்தர போகிறேங்க. வீடியோவை பிடிச்சி சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பரோட்டா மாவு பிணையிறதுக்கு நான் அரை கிலோ மாவு எடுத்திருக்கேன். இப்போ நான் சலிச்சிட்டு தான் எடுத்திருக்கேன். அதனால் இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேங்க. இப்போ அரை கிலோ மாவுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் சீனி. இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ அரை கிலோ மாவுக்கு நான் ஒரு முட்டை எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம உடச்சி ஊற்றிக்குங்க. இப்போ இதை நம்ம கலந்து கொடுத்துக்கலாங்க. இப்போ இதில் நம்ம 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறோங்க. கலந்து கொடுத்துக்கலாம். கலந்து கொடுத்துட்டு இப்போ வெது வெதுப்பாக தண்ணி நான் சூடாக்கி வச்சுருக்கேன். இப்போ அதை நம்ம ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கிறோங்க. நீங்கள் எதில் மாவு எடுத்தீங்களோ அதிலே கால் கப்புக்கு தண்ணி எடுத்தீங்களாக்கும் சரியாக வருங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் ஒரே தான் நீங்கள் சேர்த்துறாதீங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பார்த்துட்டு தண்ணி மட்டும் கொஞ்சம் பக்குவமாக சேர்த்து நீங்கள் பிசைஞ்சுக்குங்க. நான் சொன்ன அளவு நீங்கள் மாவு எடுத்த கப்லேயே கால் கப்பு தண்ணி கரெக்டாக வரும். அதுலேயும் கூடனா எக்ஸ்ட்ரா 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றி பிசைஞ்சால் பரோட்டாவுக்கு மாவு கரெக்டாக இருக்குங்க. இது நான் பிகினர்ஸ்க்காக நான் சொன்னது. நீங்கள் ஒரே தான் தண்ணி ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பிசைஞ்சு கை வாக்கில் நீங்கள் எடுத்துக்கோங்க பரோட்டா மாவு பதத்துக்கு. இதில் இன்னும் 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. பரோட்டாவுக்கு வந்து நம்ம கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டியதாக வரும். அப்போ கூடி கொஞ்சம் எண்ணெய் நீங்கள் சேர்த்துக்குங்க. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம எண்ணெய் ஊற்றி நல்லா இப்படி இப்படி உள்ள இந்த கையை வச்சு இப்படி பிசைஞ்சு கொடுத்தா தான் நமக்கு பரோட்டா மாவு நல்லா சாஃப்டாக வருங்க.
இதை எடுத்து இந்த இப்படி வச்சுட்டு இப்படி அமுக்கி கொடுக்கணும். இப்படி மறுபடியும் மாவை இப்படி திருப்பி விட்டு இந்த மாதிரி இந்த கைட்டை வச்சு தான் நம்ம இப்படி தேய்ச்சி தேய்ச்சி கொடுக்கணுங்க. அப்போ தான் நமக்கு மாவு சாஃப்டாக வரும். திருப்பி திருப்பி இப்படி விட்டு நம்ம இப்படி இது பண்ணணும். இந்த கை நல்லா இந்த மாதிரி அகலமான பாத்திரம் எடுத்து பிசைஞ்சுக்குங்க. இல்லைன்னா நீங்கள் கவுண்டர் டாப் நீட்டாக இருந்தால் கவுண்டர் டாப்பில் போட்டுட்டு நல்லா இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி நல்லா ஃப்ரீயாக இப்படி இழுத்து இழுத்து விட்டு நீங்கள் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துருக்கோங்க. இப்போயே ஓரளவுக்கு நான் பிசைஞ்சு கையில் உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன் எப்படி நம்ம இந்த கை வச்சு தான் மசிச்சு மசிச்சு எடுக்கும்போது இந்த மாதிரி வரும். பார்த்திங்களா? இப்படி வரணும் திரட்டுறதுக்கு. ஃபஸ்ட்டு நம்ம பிணையும் போது ஒட்டத்தான் செய்யும். பின்ன நம்ம இழுத்து இழுத்து பிணையும் போது இந்த மாதிரி பிணையும் போது கரெக்டாக வந்துடும். நீங்கள் ஒரு தடவை பொரோட்டா போட்டு பார்த்தீங்கன்னாங்க அப்புறம் ஈஸியாக ஆயிருங்க. பொரோட்டா போடுறது கஷ்டமாக தான் இருக்கும். நானே அப்படி தான் நினச்சேன். பின்ன நமக்கு அது ஒரு தடவை ரெண்டு தடவை நமக்கு செய்யும்போது நமக்கே தோணும் இவ்வளோதானா அப்படின்னு. பொரோட்டா மாவு பிணையிறதுக்கு பேலன்ஸு நம்ம கையில் தான் இருக்குது. நல்லா பழம் கொடுத்துட்டு இங்கே புஷ் பண்ணி புஷ் பண்ணி இப்படி பரட்டினீங்கன்னா சாஃப்டாக வந்துடும். இந்த அளவுக்கு இப்போயே ஓரளவுக்கு இருக்குங்க. இப்போ இதில் நம்ம எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் நம்ம ஈரத்துணியை நனைச்சிட்டு இட்லி துணி இருந்தால் போட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்படி ஒரு ஒரு மணி நேரம் இருக்கட்டும். இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நம்ம இப்போ இதை எடுத்துக்கிறலாம். இப்போ மாவு நம்ம எவ்வளோ பரோட்டாவுக்கு மாவு எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு இந்த மாதிரி நம்ம எடுத்து எடுத்து நம்ம வச்சுக்கலாம். இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ ஒரு சப்பாத்தி பலகை எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கவுண்டர் டாப் கூட நீங்கள் விரிச்சுக்கலாங்க. இதே போல் ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க, அகலமானது. எண்ணெய் தடவி நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை தடவி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி எண்ணெய் தொட்டுக்குங்க. ஒரு சப்பாத்தி கட்டி நம்ம எண்ணெய் தடவிக்கலாங்க. தடவிட்டு இந்த மாதிரி நம்ம பருத்தி எடுத்துக்கலாம்.
நீங்கள் எவ்வளோ விரிக்கணுமோ அந்தளவுக்கு நீங்கள் விரிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கையில் எண்ணெய் தடவிட்டு கூட நம்ம எவ்வளோ தூரம் இப்படி விரிக்க முடியுமோ விரிச்சுக்குங்க. இப்போ விரிச்சாச்சுங்க. இப்போ இதில் நம்ம லைட்டாக இப்போ இதை நம்ம இந்த வாக்கில் இப்படி கோடு போட்டுக்கோங்க. இங்கே கொஞ்சம் விட்டுருங்க. விட்டுட்டு இந்த மாதிரி கத்திட்ட இந்த மாதிரி கிழிச்சுக்கோங்க. இதே மாதிரி கத்திட்டு கூட இந்த மாதிரி கோடு போட, இல்லைன்னா உங்கள்கிட்ட பீஸா கட்டு இருந்துச்சுனாக்கா இந்த மாதிரி நீங்கள் இப்படி கோடு போட்டுக்கலாங்க. இப்போ பிகினர்ஸ்க்கெலாம் பொரோட்டா போடுறதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டம்னு நினைப்பீங்க. அவங்களுக்கு இந்த மெத்தடு நான் சொல்லித்தரேங்க. அதே போல் இந்த பக்கமும் நம்ம கோடு போட்டுக்கலாம். நீங்கள் கிழிஞ்சிருக்கு அந்த மாதிரிலாம் நீங்கள் நினைக்க வேண்டாங்க. நம்ம கிழிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இதே மாதிரி நம்ம போட்டாச்சு. இப்போ இதில் நம்ம லைட்டாக இந்த மாதிரி மைதா மாவு இப்படி தூவி கொடுத்துக்குங்க. தூவி கொடுத்துட்டு இதே போல் எண்ணெய் நீங்கள் கொஞ்சமாக இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இப்படி லைட்டாக, இல்லை கைட்டு கூட நம்ம தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டுட்டு இப்போ இந்த மாதிரி நான் உங்களுக்கு இப்போ செய்கிறத பார்த்துக்குங்க. இப்படி இந்த மாதிரி நம்ம ஒரு கை வச்சுட்டு இந்த மாதிரி இப்படி கொண்டு வந்துடுங்க. இப்படி இந்த மாதிரி நம்ம கொண்டு வந்துடணும். ஈஸியாக இருக்கும் பிகினர்ஸ் கூட. ஒரு 2-3 தடவை நீங்கள் இந்த மாதிரி செஞ்சும்போது உங்களுக்கே ஈஸியாக டக்குன்னு வீட்டில் பொரோட்டா போட்டு சாப்பிட்லான்னு உங்களுக்கு தோணும். வெஜ்ஜு குருமாவோ எதுனாலும் வச்சு சாப்பிட்லாம். இப்போ இந்த மாதிரி நம்ம எடுத்துட்டோம் பார்த்தீங்களா? இப்போ எடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் எடுக்கக்கூட வேண்டாம். நீங்கள் இந்த மாதிரி கூட இப்படி ரோல் பண்ணி கூட இப்படி எடுத்துக்கிறலாம். இப்படியே நம்ம அங்கே அதிலே சப்பாத்திகள்லேயே வச்சுட்டு நீங்கள் ரோல் பண்ணிக்கலாம். அதே போல் இந்த அவ்வளவுதான். சப்பாத்தி போடுறது பொரோட்டா போடுறது ரொம்ப கஷ்டம் இல்லைங்க. இதே மாதிரி தான் எடுத்துகிட்டு இந்த கார்னரை இப்படி அடியில் வச்சுக்கோங்க. இவ்வளோதாங்க. சூப்பராக லேயர் லேயராக வருங்க. உங்களுக்கு பரோட்டா வீட்டிலே போடலாம். ரொம்ப ஈஸியாக அக்கா சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. இப்போ இதே மாதிரி அடுத்து எப்படி பரோட்டா போடணும்னு நான் சொல்லித்தரேன்.
இப்போ நம்ம பரோட்டா அதுக்கு இன்றைக்கி நம்ம ஈஸியாக நம்ம பார்த்துருக்கோங்க. இப்போ இது ஒரு அரை மணி நேரம் கழிச்சிட்டு நம்ம பரோட்டா போட்டுக்கலாம். நம்ம இது பண்ணிக்கலாம். இது போல் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி இப்படி எண்ணெய் வேணால் நீங்கள் இது பண்ணுங்க. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பரோட்டாக்கு எண்ணெய் இது பண்ணி போடுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ பரோட்டா சாஃப்டாக வரும். நீங்கள் டைம் இருந்தால் நீங்கள் மத்தியானம் நீங்கள் ராத்திரி போனால் நீங்கள் மத்தியானம் கூட எவ்வளோ நேரம் நீங்கள் மாவு பிசைஞ்சு ரெஸ்ட்டில் விட்டுட்டு போடும்போது கூட நீங்கள் இந்த மாதிரி பரட்டி கூட நம்ம டக்குன்னு போட்டு எடுத்தால் அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. பரோட்டா போட ரொம்ப கஷ்டம்னு நினைப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தா பரோட்டா போடணும்னு ஆசை வருங்க. சிம்பிளான ரெசிபி தான் இன்றைக்கி நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ இதே போல் இது பண்ணி கொடுத்துக்குங்க. ரொம்ப நம்ம பரத்திடக்கூடாது இந்த மாதிரி. அப்போ தான் நமக்கு லேயர் வரும். இல்லைன்னா லைன் லைன் அப்படின்னு அப்படி கட்டையை வச்சுட்டா நீங்கள் தலை போதும், அவ்வளோதான். இப்போ நம்ம கல்லில் போட்டுக்கலாம். எண்ணெய் தடவிக்குங்க லைட்டாக. இப்போ நம்ம போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இது மைதானால நம்ம போடும்போது இப்படி சுருங்கிக்கிறது. லைட்டாக இப்படி கை விட்டு ப்ரெஸ் பண்ணி கொடுத்தாலே போதும். சிம்மிலே போடுறோங்க, லோ ஃப்ளேம்லேயே நம்ம வேக வைக்கணும் பரோட்டாவை. இப்போ நம்ம ஒரு நிமிஷம் இருக்கட்டும், எண்ணெய் ஊற்ற வேண்டாம். இப்போ இந்த பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நீங்கள் தீ கூட்டி வச்சேன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு மேலே வெந்துடும், கலர் சேஞ்ச் ஆகிரும். அதனால் நீங்கள் வெந்துருச்சுன்னு நீங்கள் எடுத்துருவீங்க. அப்போ தீ கொஞ்சம் மீடியமில் கூட்டியும் வைக்காமல் ரொம்பவும் குறைக்காமல் ஒரு ரெண்டுக்கு நடுவில் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நீங்கள் பரோட்டாவை வேக வச்சிங்கன்னா உள்ளேயும் நமக்கு வெந்துடும், வெளியும் வெந்துடும். பரோட்டா சூப்பராக வெந்து வரும். அதுக்காக தான் இந்த டிப்ஸு சொன்னது. இப்போ இதை நம்ம இந்த சைட்லையும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ நம்ம இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இந்த சைடு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. பார்த்தீங்களா, அந்த லேயர் லேயராக உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா? கோடு கோடாக தெரியுதா, ரவுண்ட் ரவுண்டாக. இப்போ நமக்கு பரோட்டா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை எடுத்துக்கிறலாம். பார்த்தீங்களா, அருமையாக வீட்டிலே நம்ம பிள்ளைகளுக்கு செஞ்சு இந்த மாதிரி கொடுக்கலாங்க. இன்றைக்கி சூப்பராக அக்கா சொல்லி கொடுத்துருக்கேன். இதே மாதிரி நீங்கள் பிகினர்ஸ் கூட பரோட்டா போட்டு எனக்கு சொல்லுங்கள். இப்போ இதே போல் இருக்கிறத நம்ம போட்டு எடுக்கலாம்.
இப்போ நம்ம பரோட்டா ஒரு 4 பரோட்டா நான் போட்டு எடுத்துருக்கேங்க. பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியும் நான் அடிக்கவே இல்லை. பார்த்தீங்களா எவ்வளோ ரேலாக இங்கே இருங்க, லைன் லைனாக உங்களுக்கு இதாக இருக்கா? இல்லை நான் அடித்தனாக்கு ரொம்ப இதாகுங்க. சூப்பராக பரோட்டா சாஃப்டாகவும் இருக்கும். பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியும். கையில் தொட்டாலே பொடு பொடுங்குது. ரெண்டு பிகினஸாக இருந்தால் நீங்கள் ரெண்டு ரெண்டு பரோட்டாவாக வச்சு அடிச்சுக்கோங்க. இந்த கைட்டு தான், இந்த கையும் இந்த கையும் இப்படி தாங்க வரணும். அப்படி வரணும், அவ்வளோதான். இந்த பாருங்க, ஒரு தட்டுக்கே இருக்கா எப்படியாவது கடைசியில் இப்படி ரெண்டு தட்டு சூப்பராக அங்கே இருங்க, அப்படியே அழகாக இருக்குங்க. பார்த்தீங்களா, இதுக்கு மேலே என்ன வேணுங்க? இவ்வளோ எவ்வளோ ஈஸியாக நமக்கு வீட்டில் பரோட்டா போட்டுட்டோங்க. பார்த்தீங்களா, இன்னும் குழம்போ வெஜ்ஜோ குருமாவோ சிக்கன் சால்னாவோ எதுனாலும் வச்சு சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்குங்க. நல்லா ஊற வச்சு லைட்டாக நமக்கு ப்ரெஸ் பண்ணி கொடுத்தாலே போதும், உங்களுக்கே உடையுது பார்த்தீங்களா. அவ்வளோதாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டிலே எப்படி பரோட்டா போடலான்னு உங்களுக்கு அரை கிலோ மாவுக்கு நான் அளவு சொல்லியிருக்கேங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச கிரேவி வச்சு வெஜ்ஜு சால்னாவோ வித்தவுட் சால்னா வீடியோலாம் போட்டிருக்கேங்க. சிக்கன் இல்லாமல் வித்தவுட் சால்னா அதோட லிங்க்லாம் தாரேன், பாருங்கள். நம்ம வீட்டிலே இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு செஞ்சு நல்லா சிக்கன் எடுக்கிறீங்க, இந்த மாதிரி குழம்பு வச்சு கூட கொடுக்கலாங்க. அரை கிலோவுக்கு நான் மெஷர்மெண்ட்டு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.